Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பார்வையாளரும் மூத்த தலைவருமான திரு கல்யாணராமன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பல்லாவரம் திமுக எம்எல்ஏ அவர்களுடைய மகன் மருமகள் ஒரு 18 வயசு பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தியதாக சொல்லி ஒரு செய்தி ஒன்று வெளியாச்சு. இந்த செய்தி வெளியானதிலிருந்தே ட்வீட் வந்து சமூக வலைத்தளங்கள் என்னால் பார்க்க முடிஞ்சது. இதில் குறிப்பிட்டு திருமாவளவன், பாரஞ்சித் போன்றவர்களே வந்து கேள்வி எழுப்புறாங்க, நீ ஏன் குரல் கொடுக்கல, நீ ஏன் குரல் கொடுக்கல, எதுக்காக அவங்க குரல் கொடுக்கணும்? நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல தமிழக அரசு இருக்குல்ல.
இது ரெண்டு அம்சங்கள் இருக்குது. ஒன்று வந்து திருமாவளவன், ரஞ்சித் இவங்கெல்லாம் வந்து பரம்பரை அடிமைகள், திமுகவுடைய பரம்பரை அடிமைகள். அந்த சவுக்கு சங்கருடைய பாஷையில் சொல்கிறதுனா நிலைய வித்வான்கள்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து இந்த கருணாநிதி வந்து ஒரு கிரிப்டோ கிறிஸ்டின். கிறிஸ்தவர்களுக்கு எதிராக எந்த காலத்திலும் திருமாவளவன் பேசியதாக வரலாறு இல்லை. ஏனென்றால் திருமாவளவனை உருவாக்கியதே இந்த கிறிஸ்தவ அமைப்புகள் தான். இந்து சமுதாயத்திலே குழப்பத்தை உண்டாக்குவதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு நபர் தான் திருமாவளவன்.
ஒரு கிறிஸ்தவர் நிறத்தினாலே ஒரு குரல் கொடுக்கலன்னு சொல்கிறீங்க,
நிச்சயமாக சரி, ரெண்டு காரணங்கள். ஒரு காரணம் திமுகவுடைய நிலைய வித்வான்கள் அடிமைகள் வந்து திமுகவுக்கு எதிராக குரல் கொடுக்க மாட்டார்கள். ரெண்டாவது, கருணாநிதி ஒரு கிரிப்டோ கிறிஸ்தவர். ஸோ இந்த ரெண்டு காரணங்கள் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த அடிமைகளால் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? எப்படி குரல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இது காட்டு மிராண்டித்தனத்தின் உச்சம். ஒரு பொண்ணுக்கு அடித்து உதச்சி துன்புறுத்தி சுட்டு மிளகா பொடியை கரைச்சி கொடுத்து எவ்வளோ கொடுமைகள் பண்ண முடியும்? இவர்களை எல்லாம் மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்ன்றதே ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு 14,000மோ என்னமோ அவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு சம்பளமாக தர்றதா ஒத்துக்கிட்டு 5,000 கொடுத்ததெல்லாம் இவ்வளோ கொடுமைப்படுத்தி, நியாயப்படி ஸ்டாலின் உடனடியாக அந்த நபரை கட்சியிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். அடிப்படை ஏதாவது இந்த சமூக நீதி என்னென்னமோ நீதியெல்லாம் பேசுகிறாங்க. நீதின்ற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லாத ஒரு பாங்கு இவர்களிடம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. சமூக நீதியெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் செகண்டரி. மனித நீதி, மனித நேயம், அடிப்படை மனித நேயம் இதெல்லாம். ஒரு அயோக்கிய பைய, ஒரு குழந்தை, 18 வயசுன்றது ஒரு குழந்தை வயசு அது. அந்த 18 வயசு அது எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்குன்றது அடுத்த கேள்வி. இன்றைக்கி 18 வயசுனா அது எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கு?
அக்ரிமெண்ட்டில் போனதா சொல்லிட்டு சொல்கிறேன்.
அக்ரிமெண்ட்லாம் பைண்டிங்க. என்ன ஒரு வீட்டில் வந்து வேலை செய்யறதுக்கு வந்து ஹவுஸ் மெய்டாக வேலை செய்யறதுக்கு வந்து அக்ரிமெண்ட்டா? அயோக்கியத்தனம் இல்லையா? நாளைக்கு வந்து அந்த பொண்ணுக்கு 20,000 ரூபாயில வேலை கிடைக்கிது, எங்கேயோ போகக்கூடாதா?
வீட்டு வேலை என்ன நீ பர்மனெண்ட் இதாக கொடுத்து வச்சிருக்க? இல்லை அக்ரிமெண்ட்டில் போட்டியா அந்த தொகையாவது கொடுத்தியா? எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். திமுக கடைந்தெடுத்த அயோக்கியர்களின் கூடாரம், அவ்வளோதான். அந்த அயோக்கியரில் ஒரு அயோக்கியன் கருணாநிதி. முன்னேறி போகிற மாதிரி தானே பின்னேறி போவோம். அந்த காலத்துலேருந்தே அயோக்கியத்தனம் பண்ண 1949 ஆரம்பித்து இன்னை வர அயோக்கியத்தனம் மட்டும்தானே அவருடைய வாழ்க்கையாக இருக்குது.
இல்லை, அந்த குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர் வந்து நேற்று ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
40
அவங்க என்னுடைய மகன் மருமகள் 2 பேரும் தனி குடித்தனம் இருக்காங்க, இந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்ற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு.
இருந்தால் அதெல்லாம் சும்மா கதை, அதெல்லாம் தெரியாமல் இருக்குமா? அப்போ பையன் என்ன கிராதகன்னு ஒத்துக்கிறியா? காட்டு மிராண்டின்னு ஒத்துக்கிறியா? நீ போய் செருப்பால் அடி உன் பையனை, செருப்பால் அடித்து துரத்தி விடு. உன் பெயரை வச்சுக்கிட்டு தான் அவன் வந்து குப்பை ஓட்டிக்கிட்டு இருப்பான். அவன் என்ன செய்கிறானோ தொழிலாகவோ இல்லை வேலையாகவோ. ரொம்ப இல்லை கைது பண்ண வை. உங்ககிட்ட அரசு அதிகாரம் இருக்குல்ல. தனது மகனை தேர்காலில் இட்டு கொன்றான் மனுநீதி சோழன் தானே பேசுகிற நீ, தமிழின் பெருமை பேசுகிறல்ல. உன் பையனை கைது பண்ண வை, விளக்கம் கொடுக்குறல்ல, கைது பண்ணணும்னு ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்ல பார்க்கலாம் தைரியம் இருந்தா. சும்மா இவங்கெல்லாம் தப்பிக்கிறதுக்காக பேசக்கூடிய
இல்லை, அதுலேயும் அவர் சொல்லியிருக்கார், சம்பவம் நடந்தது உண்மை என்றால் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கட்டும் அப்படின்றதையும் அவர்.
எடுக்கட்டும் என்ற கைது செய்யணும்னு சொல்லணும், நடவடிக்கை எடுக்கட்டும். கைது செய்ய வேண்டும், தேர்காலில் இட்டு கொன்றான், அதுதான் தமிழனுக்கு பெருமை. அதுதான் தமிழனுக்கு பெருமை. தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவனாக இருந்தாலும் நீதி வழுவாது நெறிமுறையில் செயல்படணும். அதுதான் தர்மம், அதான் நியாயம். அதென்ன சும்மா களிம்பு பூசுகிற வேலை? இதெல்லாம் திருட்டு பசங்க அவனுங்களாம்.
ஓகே, இதில் ப. ரஞ்சித் அவர்கள் பற்றி நம்ம பேசணும். அவர் ஏன் குரல் கொடுக்கணும் அப்படின்றதையும்,
இவங்கெல்லாம் எப்படி குரல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் திருட்டு பசங்க இவங்களாம்.
இல்லை அவர் குரல் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது நீங்களே தெரியும். அப்படி தெரிஞ்சும் நம்ம ஏன் போயிட்டு அவங்க ஏன் குரல் கொடுக்கல, குரல் கொடுக்கலன்றதை நம்ம கேள்வியாக திரும்ப திரும்ப.
இவர்களை மக்கள் முன்னாடி எப்படி வெளிச்சம் போட்டு காட்டுவது? இவங்கெல்லாம் திருட்டு பசங்கன்றது எப்படி மக்கள் முன்னாடி வெளிச்சம் போட்டாங்க? அதாவது நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த ப. ரஞ்சித்து, மாறன் ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவன் இந்த மாதிரி ஒரு கும்பல் இருக்குது, ஒரு பெரிய கோஷ்டி. தமிழ் திரையுலகம் கிறிஸ்தவ மிஷினரிகளால் ஏற்கனவே கைப்பற்றப்பட்டு விட்டது. இந்த ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சுக்கணும். பிரபு சாலமன் நினைக்கிறேன், வாரா வாரம் பிரியாணி போடுறான், ஒரு 500 பேருக்கு பிரியாணி போடுறான். எதுக்குன்னா இந்த திரைத்துறையில் தங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கும் நபர்களை அவர்கள் இருக்கும் திறமையை தனதாக்கி கொள்வதற்கான முயற்சி இது. இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 4 தியரி என் புத்திக்குள்ள கருவை வச்சு என் புத்திக்குள்ளே ஓட்டிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப பிரமாதமாக இருக்கும் சிலது. அதில் 4ல் 1 பிரமாதமாக இருக்கும். ஒரு பிரியாணியை போட்டு அந்த கரு வாங்கிடுவோம். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த படம் என்ன, கார்டன் ஒரு படம் வந்துச்சு. அதெல்லாம் என்ன, அதனுடைய அவசியம் என்ன இருக்குது? நீ யாருக்கு எதிராக செயல்படுற? கார்டன்றது ஒரு லோ பட்ஜெட் ஃபில்ம், எதுக்காக அதை எடுத்த?
ஒரு தாத்தா ஒருத்தர் டான்ஸ் ஆடிட்டு இருப்பார், இப்படி இப்படி கையாட்டிக்கிட்டு. ஜக்கி வாசுதேவு யானைக்குரிய இடத்த கைப்பற்றிட்டாரு, அதுக்கு பெரிய பெரிய கார்பரேட்லாம் இதை மறைமுகமாக சொல்கிறது. இதுவும் வேலையா? உண்மை அது இல்லை. நீங்கள் வந்து சேட்டலைட் டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல காடு எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு, ஷ்ரிங்க் ஆகலை. யானை வழித்தடத்தில் அவங்களுடைய எந்த பகுதியும் இல்லை, ஜக்கியுடைய பகுதி எதுவும். இதெல்லாம் இன்றைக்கி எஸ்டாப்ளிஷ் ஆன உண்மைகள், கோர்ட் ஏற்றுக்கிட்ட உண்மைகள். ஆனால் அதை மீறி ஒரு பொய்யை மக்கள் மத்தியிலே திணிப்பதற்கு நீ சினிமாவை உபயோகப்படுத்திக் கொள்கிறாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு வந்து இந்து தர்மத்தின் மீதான வெறுப்பு, இந்து சாமியார்கள் மீதான வெறுப்பு, இந்து மதத்தின் காவலர்கள் மீது வெறுப்பு, இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அனைவருமே இப்படித்தான் இருப்பார்கள் என்ற ஒரு ஒப்பீனியனை பில்டப் பண்ணுறது, இதுக்காக பிரபு சாலமனுடைய முயற்சி இது. பிரபு சாலமன் இந்த மாதிரி 100 படம் எடுத்துட்டார். 100ன்னு ஒரு வார்த்தைக்கு சொல்கிறேன், பல படங்கள். பிரபு சாலமனுடைய எண்ணம் எல்லாம் இப்படி தான் இருக்குது. இது போன்ற ஒரு கும்பல் திரைத்துறையை கைப்பற்றி விட்டது. இதுதான் தமிழ்நாட்டுடைய பெரிய பிரச்சனை. அன்னபூரணின்னு ஒரு படம் வந்துச்சு, நயன்தாரா.
அதுக்கு அவங்களும் மன்னிப்பும் கேட்டிருக்காங்க.
மன்னிப்பு என்ன மன்னிப்பு பண்ணுறது? அயோக்கியத்தனம். அயோக்கியத்தனம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டினா கருணாநிதிக்கு நயன்தாராக்கு என்ன வித்தியாசம்? நீ கிறிஸ்தவச்சி, நீ இந்து பெண் போல வேடமிட்டு கொண்டு இஸ்லாம் வந்து உயர்ந்தது அப்படின்ற ஒரு எண்ணத்தை விதைக்கும் விதமாக எப்படி செயல்பட முடியும்?
அதில் வெற்றிமாறன் அவர்களும் ஒரு கருத்து வந்து பதிவு பண்ணுறாரு. இது வந்து கருத்து சுதந்திரத்தை பறிக்கும் செயல் அப்படின்றத வந்து வெற்றிமாறன் அவர்கள்.
அப்புறம் ஏன் மன்னிப்பு கேட்டா? வெற்றிமாறனுக்கு இது என்ன ரோல் இருக்குது? சம்மந்தப்பட்டவ வந்து மன்னிப்பு கேட்குறா, வெற்றிமாறனுக்கு என்ன ரோல் இருக்குது? இல்லை, வெற்றிமாறனுக்கு இது ரோலே கிடையாது. இதெல்லாம் இந்த கிரிப்டோ கிறிஸ்தவ கும்பலுடைய கைக்கூலிகள் இவங்கெல்லாம். இந்த வெற்றிமாறன், அப்புறம் அந்த ஒருத்தன் வந்து போய் இந்த பேர் என்ன, தூத்துக்குடியில் சுற்றிக்கிட்டு இருந்தானே மாரி செல்வராஜ், எல்லாம் திருட்டு பசங்க, எல்லாம் டிட்டோவாக இந்த திராவிடம், கிறிஸ்தவ மிஷினரி, இஸ்லாமிய பயங்கரவாதிகள், தமிழக பிரிவினைவாதிகள், இந்த நாத்திகவாதம், முற்போக்குவாதம், பகுத்தறிவாதம் பேசக்கூடிய இந்த கும்பல் இருக்கு இல்லையா, இது ஒரு தனி கிளிக்.
மாரி செல்வராஜ்,
இது ஒருத்தரும் ஒருத்தன் எந்த காலத்துலையும் விட்டே தரமாட்டான், விட்டே தராமல் செயல்படக்கூடிய ஒரு கும்பல் இது. சுந்தரராஜன் போன்ற ஆட்கள், பூ உலகின் நண்பர்களா அந்த சுந்தரராஜன், அப்புறம் மே 17 ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, ஒரே ஒரு ஆள் இருப்பான் அந்த கட்சியில், மே 17 திருமுருகன் காந்தி, இதெல்லாம் வந்து இந்த அமைப்புகள், தீகா, அப்புறம் பெரியார் திராவிடர் கழகம் ABC, இதெல்லாம் ஒரே கும்பல்கள்.
திருமுருகன் காந்தி. தமிழகத்தில் இவ்வளோ சம்பவங்கள் நடக்குது. கடந்த ஆட்சி காலத்தில் இவங்களெல்லாம் வந்து தினசரி பிரேக்கிங் நியூஸாகவே நம்மெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இந்த
இல்லை, நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 20, நான் லிஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு 24 விதமான செட்டப்ஸ் இருக்குது. அது தனி நபர்களாக இருக்கலாம். அந்த பொண்ணு பேர் என்ன, நந்தினியா?
நந்தினி
நந்தினி மாதிரி ஒரு ஒரு தனி நபர்கள்.
சுப வீரபாண்டியன் மாதிரி நபர்கள், அப்புறம் இந்த மே 17 எல்லாமே ஒரு நபர் இயக்கங்கள். இதெல்லாமே இந்த மாதிரி ஒரு கும்பல் இருக்கும். எஸ்டாப்ளிஷ்டு அமைப்புகள்னு ஒன்று இருக்கும், கிறிஸ்தவ அமைப்புகள்னு ஒன்று இருக்கும். அப்புறம் வந்து தனி தமிழ்நாடு பிரிவினைவாத கும்பல்கள்னு ஒன்று இருக்கும், நாத்திகவாதம் பேசக்கூடிய கும்பல்கள்னு ஒன்று இருக்கும், முற்போக்கு எழுத்தாளர் பிற்போக்கு எழுத்தாளர்னு இதெல்லாம் பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் கலை இலக்கியம்ன்ற பேர் சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்படி பல்வேறு விதமான பெயர்களில் செயல்படும் அனைத்துக்கும் அச்சாரமாக அமைவது கிறிஸ்தவ மிஷினரிகள். இந்த கிறிஸ்தவ மிஷினரின்ற ஒரு ஸ்தம்பத்தை சுற்றி தான் இதெல்லாமே சொல்றது. இது எல்லாமே ஃபண்டட் பை கிறிஸ்தவ மிஷினரிஸ், திருமாவளவன் உட்பட, ப. ரஞ்சித் உட்பட. இவர்கள் யாரிடமுமே உண்மையோ நேர்மையோ இல்லை, அல்லது சமூக அக்கறையோ இல்லை. இதுதான் பிரச்சனை.
திமுக இளைஞரணி சார்பாக வந்து நாளைக்கு சேலத்தில் வந்து ஒரு மாநாடு நடக்க போகுது. மாநில உரிமை மீட்பு மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு.
அது இளைஞரணி மாநாடா, மாநில உரிமை மீட்பு மாநாடா?
மாநில உரிமை மீட்பு மாநாடு.
சரி, ஏன் அதை வந்து திமுக நடத்தலை? மாநில உரிமை மீட்பு மாநாட்டை நடத்த வேண்டியது இங்கே ஆட்சி நடத்தும் திமுகவா அல்லது இளைஞர் அணியா? யார் நடத்தணும்? அது இவர்கள்லாம் தடுமாற்றத்தில் இருக்கிறார்கள். சரி, இந்த பையன்லாம் சொல்லான், அதாவது அடிப்படை அறிவையே வளர்த்து கொள்ளாத நபர்கள் இவங்கெல்லாம். சின்ன சின்ன பசங்க, அதாவது அப்பன் தாத்தனுடைய அந்த இந்த செல்வ செழிப்பில் கோல்டன் ஸ்பூனோட வளர்ந்துட்டாங்க, அறிவை வளர்த்துக்கல. ஸோ என்ன பண்ணுறாங்க, தங்களுடைய இருப்பை காட்டிக்கொள்வதற்காக இவர்கள் எதையாவது செய்தாக வேண்டும் என்ற முயற்சி. இது ஒரு தடுமாற்றத்தின் வெளிப்பாடு. ஸோ இப்போ என்ன ஆகுது, இவங்கெல்லாம் நான் ஏதோ பண்ணேன்னு காட்டணும். கையில் நிறைய பணம் இருக்குது. பிடிஆர் சொன்ன தொகை எவ்வளோ?
30,000 கோடி.
30,000 கோடி. 30,000 கோடியில் 15,000 கோடி மாப்பிள்ளைக்கு, 15,000 கோடி பிள்ளைக்குன்னு எடுத்துக்கோங்க, சும்மா ஒரு வாதத்துக்காக. 15,000 கோடி இருக்குது. அந்த 15,000 கோடியில் எத்தனை சைபர் இருக்குன்னு கூட தெரியாது அந்த பையனுக்கு. ஸோ இதை வச்சுட்டு என்ன பண்ணுறது? எதையாவது பண்ணணும். அந்த சின்னமலையில் ஒரு வார் ரூம் 200 ரூபா வீட்டுக்கு பணம், இப்படி வந்து கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுறாங்க. இப்போ இவங்க செலவு பண்ணும்போது அதுக்கு ஏதாவது ஒரு பேர் தேவைப்படுது. உடனே ஏதாவது ஒரு பேர் வைக்கணுமே, யோசிக்கணும். மாப்பிள்ளை மச்சான் சொல்லுடா, ஏதாவது ஒரு பேர் சொல்லுடா, ஏதாவது ஒரு பேர் சொல்லுடா. அப்படி வந்து மாநில உரிமை மீட்பு மாநாடு.
இல்லை, இதுக்கு பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுக்கும் விதமாக இப்போ நம்ம இன்னைக்கு நம்ம ட்விட்டரில் கூட ஒரு வீடியோ பார்த்தோம். பொன்முடி அவர்கள் வந்து வாழ்க உதயநிதி கோஷம் போட்டுட்டு பொதுமக்கள் கூட அழைப்பு விடுத்திருக்காரு.
இந்த விளக்கு அணையத்துக்கு முன்னாடி சுடர் விட்டு எரியுமா?
சுடரை தூக்கிட்டு அவங்க போயிருக்காங்க.
பொன்முடி என்னைக்காவது இந்த மாதிரி நடு ரோட்டில் உயிரை கையில் பிடிச்சி நடக்கிறத பார்த்துருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
இல்லை,
பொன்முடி இத்தனை ஆண்டு வரலாற்றில் இதுவரை இது போன்று உதயநிதி வாழ்கவே ஸ்டாலின் வாழ்கவேன்னு நடு ரோட்டில் கத்திக்கிட்டு போகிறத பார்த்துருக்கீங்களா? அது என்ன தெரியுமா அர்த்தம்? ஐயா சாமி எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க, உங்களால் தான் முடியும், நீங்கள் மட்டும் போய் மோடி காலில் விழுந்து உங்களை காப்பாற்றிக்காதீங்க.
உதயநிதி மோடி அவர்கள் காலில் விழுந்தார்.
<laughs> நீங்கள் வந்து அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு 10 நாளைக்கு முன்னாடி விடப்பட்ட ஒரு வேண்டுகோளை ஏற்று பிரதமர் தமிழகத்துக்கு வருவதில்லையே, நீங்கள் புரிஞ்சுக்கணும் இவங்க சரண்டரா இல்லையான்னு.
திமுக வந்து பாஜக கிட்ட சரண்டர் ஆயிருச்சு.
நிச்சயமாக அதில் என்ன சந்தேகம் இருக்குது?
கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அதை பற்றி நான் இங்கே பேசுகிறதுக்கு தயாராக இல்லை. எனக்கு வந்து நான்
இல்லை, சரண்டர் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க, அடுத்த கட்டமாக அதுதானே நகர்வாக இருக்கும்.
இருந்தால் பெருசாக தப்பு இல்லைன்றது என்னுடைய பார்வை. அதாவது நான் இதை வந்து வித்தியாசமாக பார்க்குறேன். பிடிபின்னு ஒரு அமைப்பு, கரெக்டா? காஷ்மீர் எடுத்து அதோடய கூட்டணி வச்சோம். இத்தனைக்கும் அது வந்து பிரிவினைவாத அமைப்பாக சொல்லப்படும் ஒரு அமைப்பு, அதோடைய கூட்டணி வச்சோம். இவங்க யார்? இவங்க சும்மா ஏதோ அரசியல் லாபத்திற்காக கொஞ்சம் இந்த பக்கம் தமிழ்னு பேசிட்டு, அந்த பக்கம் திராவிடம்னு பேசிட்டு, அதுக்கப்புறம் பிரிவினைவாதம் கொஞ்சம் முயற்சி பண்ணி பேசிட்டு, தமிழ்நாடை துண்டாடுவோம்னு பேசலாமா வேண்டாமான்னு யோசிச்சு யோசிச்சு பேசி, அதுக்கு அடுத்த நிமிஷத்துலேயே வந்து அப்படியே மாற்றி நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகன்னு மாறி மாறி காலில் விழுந்தவங்க தானே. அதனால் இவங்க ஒரு 20-25 சீட்டு கொடுத்தாங்கன்னா இருந்துட்டு போட்டோமே. பிஜேபி பெருத்த எண்ணிக்கையில் ஆட்சியில் அமர வேண்டும் என்பது எங்கள் எல்லாருடைய எதிர்பார்ப்பு, ஆசை. அதாவது இந்த நாட்டுடைய 543 சீட்டுகளில் 362 சீட்டுகளை பெற்றால் பாராளுமன்றத்தில் 2/3 மெஜாரிட்டி. 245 உறுப்பினர்களை கொண்ட மேலவையில், அதாவது ராஜ்யசபையில் 123 பெற்றால் 50%. அது 50%. இந்த ரெண்டு இடத்துலையும் 2/3 மெஜாரிட்டி பிஜேபிக்கு இருக்கணும். 150 சீட்டு பிஜேபிக்கு ராஜ்யசபையிலும் 362 சீட்டு பாராளுமன்றத்திலும் இருக்க வேண்டும். இது இருந்தால் பெருத்த மாற்றங்களை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக உருவாக்க முடியும். இந்த எண்ணிக்கையை நோக்கி நகரும் சூழ்நிலையில் வந்து யாரோட கூட்டணி இருந்தால் எனக்கு என்ன? I need numbers. பிரதமரும் நம்மளுடைய உள்துறை அமைச்சரும் தேசிய தலைவரும் அதைத்தான் விரும்புவார்கள் என்று நான் புரிந்து கொள்வதால் அது யாரோட கூட்டணி இருந்தால் என்ன அப்படின்ற அந்த பார்வை தான். காங்கிரஸோட கூட்டணி வைக்க முடியாது, கம்யூனிஸ்டோட வைக்க முடியாது, இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்புகளோடு வைக்க முடியாது.
மற்ற யாரோட வச்சாலும் ஒன்றும் தப்பு இல்லை.
இல்லை, இப்போ ஒருவேளை திமுக கூட மற்ற இஸ்லாமிய கட்சிகள் வந்து கூட்டணியில் இருந்து அந்த இடத்துல பாஜக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
சரி, இந்த முடிவுகள்லாம் நம்ம எடுக்கிற முடிவுகள் கிடையாது. வாய்ப்பு இருக்கா இல்லையா அது வந்து ஸ்பெக்குலேட்டிவ் இன் நேச்சர்.
ஓகே.
நான் ஸ்பெக்குலேட் பண்ணுறதில்ல. இருந்தாலும் எனக்கு ஆட்சேபனை இல்லை என்ற அந்த வார்த்தையை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். இதே தமிழகத்தில் இருக்கும் யாருமே முடிவு செய்ய முடியாது என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. அதாவது நாட்டுக்கு என்ன தேவைன்றது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரும் முடிவு செய்ய முடியாது. ஏன்னா இந்த நாடுன்றது 140 150 கோடி மக்களுடைய நம்பிக்கையை பெற்ற தலைமையை ஏற்ற அமைப்பாக நாம் இருக்க வேண்டும். அப்போ அந்த முயற்சியில் வந்து என்ன மாதிரி பர்மெண்டேஷன் காம்பினேஷன் தான் நல்லதுன்னு முடிவு பண்ணுற அந்த தகுதியும் திறமையும் அவர்களுக்கு தான் உண்டு. அதனால் இங்கே உட்காந்துட்டு ஸ்பெக்குலேட் பண்ணுறதுன்றது வந்து அது சரியான செயலாக இருக்காது. அப்படி இருந்தால் தவறில்லை என்பது என்னுடைய கருத்து, அவ்வளோதான்.
நிச்சயம்.
அது திமுகவோ அதிமுகவோ இல்லை மற்ற அமைப்புகள் இருக்கு இல்லையா, சின்ன சின்ன கட்சிகள், தமிழகத்தில் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்குது. I think நாட்டிலேயே வந்து அதிகமான கட்சிகள் இருக்கிறது தமிழகத்தில் தான் நினைக்கிறேன். யாரோட கூட்டி வச்சாலும் நமக்கு வந்து எண்ணிக்கை கூடுமா அப்படின்றத நான் பார்ப்பேன்.